இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் நம்மை நம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை தகுதிப்படுத்த தேவன் நம்மோடு போராடும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாய் நன்மைகள் உண்டாகும். ஏன் நம்ம வாழ்க்கையில் சில தாமதம் வருதுன்னா, தேவன் நம்மை ஆயத்தப்படுத்த விரும்புவாரு, நம்ம லேட் பண்ணுவோம், ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டோம். நாம தாமதம் பண்ண பண்ண வாக்குத்தத்தங்களும் தாமதமாகும். இப்ப கிதியோன் ஆண்டவர் சொல்றாரு, மீதியானியரை நீ ஜெயிப்ப, உன் கையில ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாகும் சொன்னவர் அவனை அபிஷேகமும் பண்ணினார். வாசிங்க ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார்.
ம் ஆவியானவர் யார் மேல இறங்கினாரா?
கிதியோன் மேல் இறங்கினார்.
ஆனாலும் உடனே வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கிதியோன் மேல அபிஷேகமும் இருக்குது, வாக்குத்தத்தம் இருக்குது, கர்த்தர் முகமுகமாய் கிதியோனோடு பேசி இருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் சொன்னதை உடனே அவர் நிறைவேற்றவில்லை. ஏன் அப்படின்னா தேவன் கிதியோனை உருவாக்க விரும்பினார். எப்படி அப்படின்னா, நீங்க நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறை வாசிங்க.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் ஏழு வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போட்டு இந்த கற்பாறை உச்சியிலே பாங்கான ஒரு இடத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இரண்டாம் காளையை கொண்டு வந்து அதை நீ வெட்டி போட்ட தோப்பினுடைய கட்டை விறகுகளின் மேல் சர்வாங்க தகனமாக பலியிட கடவாய் என்றார்.
ம் ம் கட்டி ம் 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 முதல்ல கிதியோனோடு கர்த்தர் பேசினார், வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனாலும் கர்த்தர் உடனே நிறைவேற்றல. என்ன செய்தாரா? கிதியோனை பார்த்து என்ன சொல்றாரு, முதல்ல உங்க அப்பா வீட்டுல இருக்கிற எல்லா விக்கிரகத்தையும் உடைத்து சுத்திகரிப்பை உண்டு பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் நம்ம வாழ்க்கையில சில வாக்குத்தத்தங்கள் உடனே நிறைவேறலன்னா, தேவன் முதல்ல நம்மை நம்மிடத்தில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றும்படி பரிசுத்தப்படுத்தும்படி தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. நிறைய நேரம் ஆண்டவர்கிட்ட புலம்புறோம், இல்ல நீ சொன்னீங்களே ஆண்டவரே, ஒண்ணுமே நடக்கலையே, ஒண்ணுமே நடக்கலையே, இந்த காரியம் மாறலையே, இந்த சூழ்நிலை மாறலையே, என்ன பொருளாதார ஆசீர்வாதம் வரலையே. தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை நமக்காக வைத்திருக்கிறார். ஆனா அதை பெற்றுக்கொள்ளணும்னா தேவன் நம்மில் கிரியை செய்ய விரும்புகிறார், நம்மை சுத்திகரிக்க விரும்புகிறார். முதல்ல எதெல்லாம் உங்களுக்குள்ள தேவனுக்கு பிரியமில்லாம இருக்குதோ அது எல்லாம் முதல்ல கர்த்தர் எடுத்துக்கொண்டே இருப்பார். முதல்ல நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்னு புரிந்து கொள்ளுங்க. ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா அதை நிறைவேற்றுவதற்கு முதல்ல உங்களை பரிசுத்தப்படுத்துகிறார். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்துருவாரு.
ஆனா அது நிறைவேறாம இருக்கும். நீங்க வேத வாசிக்கும் பொழுது, சபைக்கு வரும் பொழுதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற தவறுகளையே கர்த்தர் சுட்டி காட்டிட்டு இருப்பார். எதுக்கு தெரியுங்களா? இந்த குற்றம் குறையோட நீ இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது. உன்னை பரிசுத்தப்படுத்து. ஒருவேளை அது உங்களுடைய வாயின் வார்த்தைகளா இருக்கலாம், உங்க சுவாபங்களா இருக்கலாம், சில கெட்ட பழக்கங்களா இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்ல சில அருவருப்புகளா இருக்கலாம். தேவன் உணர்த்துவது எதற்குன்னா, முதல்ல உங்களை சுத்திகரிக்கிறார், உங்களிடம் கிரியை செய்ய விரும்புகிறார். உங்களை தகுதிப்படுத்தின பின்பு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றி முடிக்கிறார். அல்லேலூயா. கிதியோனை எடுத்தோன கர்த்தர் உயர்த்தல, அவனிடத்துல இருக்கிற அருவருப்புகளை நீக்கி சுத்திகரிக்க விரும்பினார். உங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, ஏன் இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறல? சில நேரத்தை கர்த்தரோடு பேசியிருப்பாரு, இந்த காரியத்துக்கு மனம் திரும்பு, இந்த பாவத்தை விட்டு, இந்த அருவருப்பு உனக்கு வேணாம், இந்த இச்சை உனக்கு வேண்டாம், இந்த பொல்லாத காரியம் உனக்குள்ள இருக்குது, மனம் திரு. நீங்க அதை மனம் திரும்பினாதான் உங்க பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும். தேவன் எதை உங்களை விட்டு தூக்கி போட சொல்றாரோ அதை நீங்க தூக்கி எறியும் பொழுது தான் உங்க வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேறும். இல்லாவிட்டால் வாக்குத்தத்தம் தாமதமாகும். சில விஷயங்களை கர்த்தர் செய்யும்படி சொல்லியிருப்பார். நீங்க கீழ்ப்படி எவ்வளவு கால அவகாசம் எடுக்கிறீங்களோ அவ்வளவு கால அவகாசம் வாக்குத்தத்தம் தாமதமாகும். கிதியோன் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, போய் இன்னைக்கு ராத்திரி இந்த பலி இந்த இந்த விக்கிரகத்துல உடைச்சி நீ எனக்கு பலி செலுத்தின உடனே அன்னைக்கு ராத்திரியே கிதியோன் செய்தான். பத்து நாள் கழிச்சு செய்திருந்தானா பத்து நாள் கழிச்சு தான் அற்புதம் நடந்திருக்கும். அன்னைக்கு ராத்திரி கிதியோன் கீழ்ப்படிந்தான். கர்த்தர் அடுத்து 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 அவன் காரியங்களை வாய்க்க பண்ணி அற்பமா இருந்த கிதியோனை கர்த்தர் நியாயாதிபதியாக உயர்த்தினார். ஹல்லேலூயா.